ஹலோ,
ஹலோ, யார்?
வணக்கம். அம்பைக்குமார் அவங்க தானே?
ஆமாம்.
அண்ணாச்சி வணக்கம்.
சொல்லுங்கள். நீங்கள்
அகில உலக அய்யாவழி சேவா அமைப்போட தலைவர்
சொல்லுங்கள். பேர்
மகேசன்.
சொல்லுங்கய்யா.
என்னய்யா பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை?
இல்லை, இசக்கி முத்துவை ஃபோன் பண்ணி மிரட்டிட்டே இருக்கிறீங்களா? என்ன பிரச்சனை?
எசக்கி முத்தனை யார்?
ஆ,
எசக்கி முத்தனை யார்?
ஏன்டா ரெக்கார்டு இருக்கு, நீங்கள் பேசுனது காட்டி தட்டுமா?
இல்லை, எசக்கி முத்தனை யாருன்னு தெரியாதுல்ல.
இசக்கி முத்துக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசின ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு அம்பைக்குமார் சார்.
சரி,
சரியா, உங்கள் பிரச்சனை என்ன?
என்ன எசக்கி முத்தனை யாரு நான் பேசுகிறேன் தெரியல.
எந்த எசக்கி முத்துக்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுறீங்களோ அந்த ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. நாளைக்கு போட்டு விடட்டுமா?
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
ஆ, சரியா, போட்டு விட்டுருவோம். விடுங்கன்னு இல்லை, போட்டு விடுவேன் நாளைக்கு. நீங்கள் சொல்லாமலே போட்டு விடுவேன்.
போட்டு தான் விடுங்கன்னு சொல்கிறேன்.
சரியா?
போட்டு விடுங்க.
போட்டு நீங்கள் சொல்லாமலே போட்டு விடுவோங்க.
ஏன் நீங்கள் போட்டே விடுங்கன்னு சொல்கிறீங்களா? நான் எந்த எசக்கி முத்தனை பேசிருக்க போடுவேன்?
ஆ,
என்ன பேசியிருக்கேன் போய் உனக்கு?
என்ன பேசுறீங்க? முதல்ல சொல்றீங்க அவங்க வந்து வற்புறுத்தி கூப்பிட்டாங்கன்னு பதிவு போடுங்க நீ. ரெண்டாவது, நாங்க வற்புறுத்தி கேட்கல, நாங்க அப்படி சொல்லலைன்னு பதிவு போடுங்கன்னு கேக்குறீங்க. என்ன பொழப்பு இது?
இல்லை, அப்படி உங்களுக்கு வந்திருக்காதே.
இது என்ன பொழப்புயா உங்களுக்கு?
இது அப்படி கிடையாதே.
ஐயா, இப்படி ஒரு பொழப்பு நீங்க எதுக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் வந்து தப்பான வந்து பேசிட்டீங்க.
தப்பான விதமா பேசல. நீங்க ஏன் இந்த வேலை பாக்குறீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்லை, உங்களுக்கு இது தேவையில்லாத கேட்டலாம்.
எனக்கு தேவையில்லை. இல்லை, நீ அம்பை குமார்னு பேரு எதுக்கு வரணும்?
உங்களுக்கு தேவையில்லாது. அவர் வந்து பேசுறதில்லை, அவர் தான் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை.
ஆ, அவர் சொன்னாரு இல்லைன்னு நிரூபிச்சுட்டானா என்ன செய்வீங்க?
என்ன நீங்கள் நிரூபிச்சு காமிங்க பார்ப்போம்.
என்ன செய்வீங்க சொல்லுங்க?
நீங்கள் நிரூபிச்சு காமிங்க.
பகிரங்கமா வந்து கூப்பிட்டு வச்சு பேசுவீங்க. நாளைக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே நான் கொடுக்குறேன்.
பகிரங்கமாக நிரூபிச்சு காமிங்க. ஆ,
நாளைக்கு வாங்க, 3 வாரம் வச்சு பேசுவோம்.
எங்கே வரணும்?
ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவோமா?
கொடுங்க, கொடுங்க.
ஆ, சரி, காலையில 10 மணிக்கு நீங்க வாங்க.
நான் காலைல வேலைக்கு போய் ஒரு மத்தியானம் 1 மணிக்கு வாங்க. எங்கே வரோம்? வாங்க வாங்க, சாமி வாங்க பேசுகிறோம்.
சாமி தோப்புக்கு வரணும்னு இல்லை, வாங்க நாகர்கோவில் வாங்க பேசுவோம்.
இல்லை, நான் நாகர்கோவிலுக்குன்னு இல்லை. உங்களுக்கு இந்த நேரத்தில் பிரச்சனை தானே.
இல்ல இல்ல, எதுக்கு இந்த வேலை பாக்குறீங்க நீங்க?
இது என்ன வேலையும் கிடையாது உங்களுக்கு
ஆ, இப்படி ஒரு வேலை உங்களுக்கு தேவையா?
சார். இது உங்களுக்கு தேவையில்லை. அது கேட்டீங்களா?
எனக்கு தேவையில்லாத இல்ல.
இது உங்களுக்கு தேவையில்லாது.
அமைப்பு சார்ந்து நடந்த விழாவுக்கு நீங்க எதுக்கு போன் பண்ணி மிரட்டுறீங்க?
அவர்கிட்ட நான் என்ன பேசணும்னு தெரியுமா? யாருக்கு?
நீங்க எதுக்கு மிரட்டுறீங்கன்னு கேக்குறேன்.
யார்கிட்ட மிரட்டின?
இசக்கி முத்துக்கு எதுக்கு போன் பண்ணீங்க?
இசக்கி முத்தனை யாரு?
யாருன்னு தெரியாத மாதிரி பேசி மலப்புற வேலை வைக்காதுங்க, சரியா?
தெரியாததான் பேசிட்டு இருப்பா. இசக்கி முத்தனை யாரு? அவ யாரு? எந்த ஊரு? இசக்கி முத்தனை யாரு?
அம்பைக்குமார் பேசுனது அத்தனையும் இருக்கு, அத்தனை ரெக்கார்டும் இருக்கு.
எந்த ஊரு? எடுத்து வச்சுக்க வரோம்.
இல்லைன்னு எடுத்து வச்சிருக்க நீ தென்னாவட்டா பேசாதுங்க.
எனக்கு தெரியுங்க, நான் பேசணும் எனக்கு தெரியும்.
காலையில கொண்டு காட்டணும்னா என்ன பண்ணுவீங்க? அம்பைக்குமார் பேசுனதை வந்து நான் காலையில காட்டணும்னா என்ன பண்ணுவீங்க?
எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
காட்டுனா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
காட்டுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
காட்டுனா என்ன பண்ணுவீங்க?
காட்டுங்கன்னு தான் சொல்லியிருக்கேன்.
காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. காட்டுனா என்ன பண்ணுவீங்க?
எனக்கு காட்டு, நான் ஃபேஸ்புக்கில் போட வேண்டியதுதானே?
ஆ, போடலாங்க, போடாம விட மாட்டேன்.
ஃபேஸ்புக்கில் போட வேண்டியதுதானே? ஃபேஸ்புக்கில் போட வேண்டியதுதானே?
சரியா? ஒரு விஷயத்த தெரிஞ்சு பயணிங்க.
எல்லாமே தெரிஞ்ச பயணிக்க இல்லை, தேவையில்லாம பையன் இல்லை, தெரிஞ்சுதான் பயணிக்க.
தேவையில்லாம இல்ல, முட்டாள்தனமான ஒரு விஷயத்த வந்து திரும்ப திரும்ப வந்து திணிக்காதுங்க.
முட்டாள்தனம் உங்களுக்கு தான் முட்டாள்தனம், எனக்கு கிடையாது.
ஆ, யாருக்கு?
முட்டாள்தனம் பேசி நீங்கள் தான், நான் கிடையாது.
யாருக்கு முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கா?
இசக்கி முத்துனா யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிருக்கேன். இப்போ என்ன சொல்லணும்?
ஏங்க, நான் ஒரு விழா நடத்துற அந்த நபருக்கு நீங்க எதுக்குங்க பேசுறீங்க?
எந்த நபருக்கு?
எந்த இசக்கி முத்துக்கு நீங்க எதுக்கு போன் பண்ணீங்க?
இசக்கி முத்துங்க எவனே தெரியாது எனக்கு. அப்புறம் என்ன இசக்கி முத்து எவனே தெரியாது.
தெரியாதுன்னு பேசாதுங்க. உங்க போன் கான்டாக்ட் இருக்கு, கால் பண்ணதுக்கு எடுத்து காட்டணும்னா என்ன செய்வீங்க?
ஏன் நீ எடுத்துக்காட்டுன்னு சொல்லுங்களா? இசக்கி முத்து யாருன்னு தெரியாது, அப்புறம் என்ன சொல்லணும்?
காட்டுனா என்ன பண்ணுவீங்கங்க?
இசக்கி முத்துன்னு யாரும் தெரியாது. இதுக்கு மேலே செய்யணும்? இசக்கி முத்துன்னு யாரும் தெரியாது.
எதுக்கு இசக்கி முத்துக்கு போன் பண்ணீங்கன்னு நான் அந்த கான்டாக்ட் எடுத்து காட்டினா என்ன பண்ணுவீங்க?
இசக்கி முத்தை எவனு தெரியாதுன்னு சொல்லிருக்கேன். அப்புறம் யாரு பேசுறீங்க? இசக்கி முத்து எவனு தெரியாது.
காட்டுனா என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
காட்டுன்னு தான் சொல்றேன் உங்கள்கிட்ட. அப்புறம் என்ன செய்யணும்? காட்டுனா காட்டுன்னு சொல்லியாச்சு.
காட்டுனா என்ன பண்ணுவீங்க? காட்டுனா என்ன பண்ணுவீங்க?
காட்டுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன
நாளை காலையில காட்டி தரேன்.
காட்டுங்க?
இதே டோனோட பேசணும், ஓகேவா?
நான் எப்போது இப்படி தான் பேசுவேன். எப்போது இப்படி தான் பேசுவேன்.
சரியா? பாக்குற வேலை தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
எப்போது நான் தேவையோட வேலை பார்த்துட்டு இருக்கேன். உங்க மாதிரி தேவையில்ல இருக்கணும்.
புரோக்கர் வேலை பாக்குற வேலையெல்லாம் விட்டுருங்க.
உங்களை மாதிரி நான் வந்து ஏமாத்தல பார்க்கல, நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
நீங்க புரோக்கர் வேலை பாக்குறீங்க, அதை பார்க்காதுங்க.
புரோக்கர் வேலை வந்து எனக்கு அவசியம் இல்லை. உங்களை மாதிரி புரோக்கர் நான் பார்க்கல.
அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
புரோக்கர் நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
யாரு பார்த்துட்டு இருந்தா? எந்த இடத்துல புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்லுங்க.
நீங்கள் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. புரோக்கர் நீங்களும் நானாலும் நீங்கள் நாளைக்கு பார்த்து தெரியும்.
எந்த இடத்துல புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்லுங்க.
இது இப்போ நீங்கள் எதுக்கு எனக்கு போக மாட்டேன்?
எந்த இடத்துல புரோக்கர் வேலை பார்த்தேன்னு சொல்லுங்க.
இப்போ புரோக்கர் இல்லாமல் எனக்கு நீங்கள் எதுக்கு போக முடியாது?
அம்பை குமார் வந்து எதுக்கு இசக்கி முத்துக்கு போன் பண்ணாங்களோ அதனால போன் பண்றேன்.
இசக்கி முத்துங்க எவனே தெரியாத அப்புறம் என்ன தெரியும் போக முடியாது சொல்லு.
நாளைக்கு நான் அதுக்கு ப்ரூஃபை காட்டி தந்தேன்னா என்ன பண்ணுவீங்க?
ப்ரூஃபை காமிங்கம்மா. ப்ரூஃபை காமின்னு சொல்லுதுடா.
காட்டினா என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் என்ன ப்ரூஃபை காமின்னு சொல்லுது. அப்புறம் என்ன
அம்பைக்குமாருக்கு போன் பண்ண வேண்டிய தேவை எனக்கு கிடையாது.
எனக்கு
அம்பைக்குமார் இசக்கி முத்துக்கு போன் பண்ணனால தான் அம்பைக்குமாருக்கு நான் போன் பண்றேன்.
அந்த இசக்கி முத்துங்க எவனும் எனக்கு தெரியாது. புரியுதா?
இந்த வேலையெல்லாம் தேவையில்லாத வேலை பார்க்காதுங்க, சரியா?
எனக்கு நீர் வந்து தேவையில்லாம கூட கிடையாது, சம்மந்தம் பேச முடியாது.
நான் தேவையில்லாத வேலை பார்க்கல.
நீங்க தான் சம்மந்தம் பேசிட்டு இருக்கீங்க. எந்த உங்க குழு அமைப்புலேருந்து
நீங்க வந்து தாண்டி போனனால தான் போன் பண்றேன்.
ஒன்றும் கிடையாது. நான் கரெக்டாக தான் இருக்கேன்.
ஒரு அளவை தாண்டி ஒரு ஆளை மிரட்டுறீங்க, என்ன பண்றீங்களா?
யாரை மிரட்டணும்? யாரை மிரட்டுவோம்?
இல்ல நீங்க மிரட்டுறீங்களா? என்ன பண்ணிடுவீங்க?
யாரை மிரட்டணும்னு ஆதாரத்தை நிரூபிச்சு பாப்போம். நீ சரியான ஆம்பளை இருந்தா ஆதாரத்தை நிரூபிச்சு காமி.
மிரட்டுனதை காட்டி தந்தா என்ன பண்ணிடுவீங்கன்னு கேக்குறேன்.
நீ என்ன பண்ணிடுவ?
எதுக்கு மிரட்டுறீங்கன்னு கேக்குறேன்.
எது நீ என்னங்க? நான் எதுக்கு மிரட்டணும் சொல்லு? யார்கிட்ட மிரட்டணும் சொல்லு?
நீனு பேசாதுங்க, ஃபர்ஸ்ட் மரியாதையா பேசுங்க.
முதல்ல மிரட்டின கிட்டணும் தேவையில்லாம பேசினா பேசாம பொய்யான தகவல் சொன்னா எவன் நான் மரியாதை கொடுக்க மாட்டேன்.
நீங்கன்னு பேசுங்க, ஓகேவா? பொய்யான தகவல் யாரு கொடுத்துட்டு இருக்கா? அம்பைக்குமார் கொடுத்துட்டு இருக்காரு பொய்யான தகவல்.
நீங்க தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்டா ஆதாரம் இருக்கு?
எந்த இடத்துல கொடுத்த பொய்யான தகவல்?
இன்னும் போய் பேசுறீங்களா? இசைக்கு புத்தன் எவனும் தெரியாது.
எந்த இடத்துல? இது பொய்யான தகவல் இல்லைங்க. நான் தகவலுக்கு உள்ள அத்தனை ஆதாரமா தரேன் காலையில.
தாங்க,
அம்பைக்குமாருக்கு அது தகவலுக்கு அடுத்த பேச தயாரா இருக்கிறீங்களா?
தயாரா இருக்கேன், தயாரா இருக்கேன்.
காலையில நான் ஃபோன் பண்றேன் 10 மணிக்கு.
பண்ணுங்க பண்ணுங்க.
உங்களை சாமி தோப்புல எந்த இடத்துல வந்து காட்டணும்னா நான் காட்டுறேன், சரியா?
எனக்கு நீங்க கரெக்டாக காலை மத்தியானம் 1 மணிக்கு நான் சாமி இருப்பேன். 1 மணிக்கு சாமி தோப்புல இருப்பேன். 3 மணிக்கு லைவுக்குள்ள போயிடுவேன்.
நான் அந்த ஆதாரத்தை காட்டுறேன்.
1 மணிக்கு நான் சாமி தோப்பு, 1 மணிக்கு நான் சாமி தோப்புல இருப்பேன். சரியா? டைம் போகாம வேறணுமா?
அதுக்கு முறை அம்பைக்குமார் பேசணும், சரியா?
அம்பைக்குமார் தான் பேசுவான், அடுத்து பேச மாட்டான். அம்பைக்குமார் தான் பேசுவான்.
அம்பைக்குமார் ரொம்ப பேசுவீங்க, அது எனக்கு தெரியும், சரியா?
ம்.
புரோக்கர் வேலை பார்க்கறத அம்பைக்குமார் வந்து புரோக்கர் வேலையை மட்டும் பார்க்கணும்.
புரோக்கர் வந்து நீங்க தான் பாக்க, நான் கிடையாது. புரோக்கர் வந்து உங்க வேலை. புரோக்கர் உங்க வேலை, உங்க வேலை இல்லை.
எங்களுக்கு புரோக்கர் வேலை பார்க்க வேண்டிய தேவை கிடையாது, எங்களுக்கு கிடையாது.
உங்களுக்கு உண்டு, நிறைய உண்டுயா, நிறைய உண்டு, உண்டுயா, நிறைய உண்டுயா.
ஏன் நீங்க பாக்குறதுனால தான் உங்களை கூப்பிடுறோம்.
என்கிட்ட இருக்கு நிறைய. நீ என்ன புரோக்கர் பார்க்க எனக்கு தெரியும்.
நீங்க புரோக்கர் வேலை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கீங்களா?
எனக்கு என்ன வேலை பார்க்கணும் எனக்கு தெரியும்.
அந்த வேலையை தெளிவா பாருங்க, புரோக்கர் வேலையை மட்டும் பார்க்காதுங்க, சரியா?
அது தெரியாத பார்த்துட்டு இருக்கேன். அது தெரியாத பார்த்துட்டு இருக்கேன்.
அதான் புரோக்கர் வேலை தானே.
இல்லை புரோக்கர் வேலை நீ தான் பார்த்துட்டு இருக்க, நானா பார்த்துட்டு இருக்கேன்.
நான் புரோக்கர் வேலை பார்க்கறது இல்லைங்க, நான் தெளிவா சொல்றேன்.
நீ புரோக்கர் வேலை பார்க்க போய் தான் நான் கரெக்டாக சொல்லுவேன்.
IASFல இருந்து பேசுறேன்.
நீ புரோக்கரை பார்க்க அந்த அங்கே எவனுக்கோ ஃபோன் பண்ணேன்னு சொல்கிறேன்.
புரோக்கர் வேலை பாக்குறது யாருன்னு நான் புரோக்கர் வேலை பாக்குறாங்களா புரோக்கர் வேலை பாக்குறேன்னு தான் சொல்ல முடியும்.
நீ என்ன புரோக்கர்? அப்போ நீ தான் புரோக்கர். புரோக்கர் நீ தானே? நீ எவனுக்கோ ஒருத்தர் நீ தான் புரோக்கர்.
நான் புரோக்கர் கிடையாதுங்க. யாரு புரோக்கர் வேலை பார்த்தது?
நீ எல்லாம் பார்த்துருக்க?
நான் டைரக்டா கேட்கறேன், புரோக்கரா கேட்கல.
டேரக்டரே கேட்கலப்பா, நீ பார்த்துருக்க. அந்த எஸ் நீ தான்.
நீங்க புரோக்கரா கேட்டுட்டு இருக்கிறீங்களா?
நான் கரெக்டாக பேசிட்டேன், நீ பேசல.
நான் டைரக்டா கேட்கறேங்க. ISF தலைவர்.
நான் தான் கேட்க டேரக்டரா. எவன் எசைக்கும் போது எனக்கு தெரியாது.
நான் அதுக்குள்ள கருத்து, நீங்க வந்து இந்த பதிவை போட்டீங்க, இந்த ஆளுக்கு போன் பண்ணி பேசிருக்கீங்க, டைரக்டா தான் கேட்கறேன்.
இப்போ என்ன நானும் இப்போ அந்த ஆளை எவனுக்கு தெரியாது.
நீங்க புரோக்கரை வேலை பார்த்தனால தான் புரோக்கர்னு சொல்றேன்.
இங்கே பாரு, அந்த ஆளை எவனை தெரியாது. தெரியாத ஒருத்தனை தெரியும் சொன்னா என்ன செய்ய முடியும்?
நாளைக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
தெரியாத ஒருத்தன் தெரியாதுன்னு சொல்ல என்ன சரி சரி நீ அங்கே தெரியாதுங்களே, தெரியாதுங்களா?
தெரிஞ்சிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்க போன்ல இருந்து கால் போனத, உங்க போன்ல இருந்து கால் போனது, நீங்க வந்து இந்த பதிவு போடு, அடுத்தது இப்படி பதிவு போடுன்னு மிரட்டினதை நான் தந்துட்டேன்னா என்ன செய்வீங்க?
ஏன் நான் கொண்டு வா பார்த்துக்கலாம், கொண்டு வா பார்த்துக்கலாம்.
என்ன செய்வீங்க?
தேவையெல்லாம் பேசக்கூடாது.
மரியாதையா பேசுங்க பஸ்.
என்னத்தை மரியாதை கொண்டு பேச சொல்லு? என்ன மரியாதை?
கொண்டு வான்னு எல்லாம் பேசாதுங்க.
நீங்கள் தேவையில்லாத பொய்யான தகவல் புரோக்கர் தகவல் பண்ணும்போது இந்த இது புரோக்கருக்கு வந்து மரியாதை கூட அவசியம் இல்லை.
உங்களை நீங்க வாங்கன்னு தானே பேசிட்டு இருக்கேன். உங்களை நீங்க வாங்கன்னு தானே பேசிட்டு இருக்கேன்.
புரோக்கருக்கு மரியாதை கூட அவசியம் இல்லை கிடையாது. நீ என்ன புரோக்கர்னு சொல்லலாம், உனக்கு என்ன மரியாதை?
புரோக்கருக்கு மரியாதை கொடுக்க முடியல, புரோக்கர் நீங்க தானே.
நீ என்ன புரோக்கர், உனக்கு என்ன மரியாதை சொல்லு?
புரோக்கர் தானே எங்க பாக்குற, புரோக்கர் வேலை தானே எங்க பாக்குறீங்க.
வேற என்ன பண்ண? நீ வா போனோம் பேச எவன்கிட்ட கேட்க சொல்லு?
நீங்க பாக்குற மீடியேட்டர் வேலை பாக்குறீங்க, அதுக்கு பேரு வந்து புரோக்கரு. அதை தானே சொல்ல முடியும்.
எனக்கு சொல்ல
நீங்க பாக்குற வேலைக்கு பேரு மீடியேட்டர். மீடியேட்டருக்கு வந்து மீனிங் வந்து புரோக்கர்.
எனக்கு என்ன வருது அது எனக்கு தெரியும். கிடையாது. உனக்கு சொல்ல அவசியம் கிடையாது.
எனக்கு மரியாதையா பேசுங்க, ஃபர்ஸ்ட் மரியாதையா பேசுங்க.
அதை முதல்ல புரிஞ்சுக்க. உனக்கு சொல்ல அவசியம் கிடையாது. நீ சரியான ஆம்பளை இருந்தால் நீ 1 மணிக்கு வா, வந்து நீ எடுத்து காமிப்போ. என்ன செய்யணும்?
உனக்கு எனக்குன்னு பேசாதுங்க.
நான் சொல்றேன்ல, நான் தேவை என்கிட்ட வந்து நீ பேச முடியாது பேசுவேன்.
இல்லைன்னா அம்பை குமாருக்கு மேல அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
பண்ணிக்க, ஏ பண்ணிக்கப்பா, நீ என்ன பண்ண பண்ணிக்கப்போ.
இப்போ ஒண்ணும் பண்ண தெரியாம எல்லாம் இல்ல. சரியா? நீங்க யாரு என்ன எல்லா டீட்டெயிலும் எடுத்தா இருக்கும்.
எல்லாத்தையும் நான் எனக்கு தெரியும். நான் யார் எல்லாம் எனக்கு தெரிஞ்சா இருக்கும். நான் உன்கிட்ட சொல்ல அவசியம் கிடையாது.
நான் யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
நான் உனக்கு விளக்கம் அவசியம் கிடையாது.
நீங்க யாருன்னு நான் சொல்லேன். நீங்க யாருன்னு நான் சொல்லேன்.
ஆ உனக்கு ஏன் நீ யாரு?
நான் யாருன்னு நீங்க சொல்லுங்க.
நீ புரோக்கர் பற்றி எனக்கு தெரியாது. புரோக்கர் எனக்கு தெரியாதா?
இல்ல புரோக்கர் நீங்க யாருன்னு நான் சொல்லேன். உங்க ஊர் என்ன, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க, என்ன செய்யறீங்க, யாருக்கு ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து இருக்கிறீங்க, அத்தனை டீட்டெயில் நான் தரேன்.
நான் யாருன்னு உலகத்துக்கு தெரியும். நான் என்ன வேலை பார்க்கறது உலகத்துக்கு தெரியும். உங்களை மாதிரி பேர், உங்களை மாதிரி நான் அறிமுகம் எல்லாம் கிடையாது.
அண்ணனுக்கு ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து இருக்கிறீங்க, அத்தனை டீட்டெயில் நான் தரேன். சரியா?
நானும் சொல்ல இது என்ன உலகத்துக்கு தெரியும்.
அண்ணனுக்கு ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து இருக்கிறீங்க, அத்தனை டீட்டெயில் நான் தரேங்க.
நான் சொல்ல ஒன்னே மாதிரி கிடையாதுன்றா.
என்ன மாதிரி கிடையாது. நான் அண்ணனுக்கு ஒய்ஃப் எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன்.
யாரு யார் கூட்டு போயிருக்கா? நீ சரியான அம்மன் நிரூபிச்சுக்காமி.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
நீ சரியான சொல்லு, சரியான அம்மனுக்கு நிரூபிச்சுக்காமி.
அண்ணனுக்கு ஒய்ஃபை யாரு கூட்டிட்டு போறாங்களோ அவங்களுக்கு தெரியும். உங்களை மாதிரி நான் கிடையாது.
நான் ஒன்னே மாதிரி கிடையாது. ஒரு புரோக்கர் நீ தான் பார்த்து எழுத.
அதான் நான் அண்ணனுக்கு ஒய்ஃப் எல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேங்க.
அண்ணனுக்கு எனக்கு அண்ணனே கிடையாது இருக்கு பேர.
அண்ணனுக்கு ஒய்ஃப் எல்லாம் நான் கூட்டிட்டு போக மாட்டேன்.
இல்லை உனக்கு எனக்கு அண்ணனே கிடையாது.
அண்ணி வந்து அம்மான்னு சொல்லுவாங்க. நீங்க அண்ணியை வந்து கூட்டிட்டு போய் இருக்கிறவங்க எல்லாம்
இல்லை எனக்கு அண்ணனே கிடையாது இருக்கா? ஏன்னா உனக்கு அது தெரியுமால? ஆ ஏ உனக்கு தெரியுமால? நீ இப்போ இப்போ நீ புரோக்கரை பார்க்கறது இப்போ தெரியுதா உனக்கு?
எனக்கு தெரியும். நான் புரோக்கர் வேலை பார்க்கல, நீங்க பார்த்துருக்கிறீங்க, அதனால சொல்றேன்.
நீ பண்ணுத, நீ ஒன்னா நம்பர் புரோக்கர் பண்ணி எனக்கு தெரியுமில. நீ என்னத்தெல்லாம் கிளீன் கிடைச்சாங்க உனக்கு ஒரு மயிர் பண்ண முடியல.
நீ டேய் மரியாதையா பேசினா மரியாதையா பேசுவேன்.
ஒரு மயிரும் நீ என்னத்தை பேச அதுதான் பேசுறேன்.
உன்னை விட மரியாதை இல்லாம பேச என்ன தெரியும்?
நீ என்னத்தை பேச அதுதான், நீ என்ன கொடுக்க அதை பேச முடியும்.
ஆ
நீ என்ன பேச அதுதான் பேசுவேன். நீ மரியாதை பேச நான் மரியாதை பேசுவேன்.
ஆ உன்னை இவ்வளவு நேரம் நான் மரியாதையா தான் பேசிட்டு இருந்தேன்.
நீ தேவையில்லாம தான் பேசுவேன். நீ தேவையில்லாமல் புரோக்கர் வேலைன்னு பேச அப்படி வர
நீ பாக்குற வேலை புரோக்கர் வேலை பாக்குற, அதை பாரு, தப்பு இல்ல.
அப்ப நீ வேற நீ போய் பார்த்துக்க போ. நான் வரணும் அவசியம் எனக்கு நீ சொல்றது எனக்கு நீ ஒரு மயிரும் சொல்ல வேண்டாம்.
இல்ல பாக்குற வேலை இல்ல, நீ புரோக்கர் வேலை பாக்க, அந்த வேலையை பாரு, தப்பு இல்ல.
எனக்கு தெரியும். எனக்கு நீ ஒரு மயிரும் சொல்ல, நான் என்ன வேலை பார்க்கணும்னு தெரியும். எனக்கு என்ன செய்யணும் நான் அதை செஞ்சுருக்கோம்.
ஆமா, அதை தான் சொல்றேன், புரோக்கர் வேலை பாக்குறா நீ.
அதை தான் பார்த்துட்டு நீ உன் வேற மாரி பார்த்துட்டு போங்க. நீ உன் வேலை, நான் என்னத்தையும் செஞ்சுருப்பேன்.
You are a மீடியேட்டர்.
உனக்கு என்னங்க உன் வேலையை பார்த்து போயிட்டே இருங்க. நான் உன்கிட்ட பேசுறேன்னா உனக்கு கால் பண்ணலாம்.
நீ எந்த வேலையும் செஞ்சுட்டு போ, நீ புரோக்கர் வேலை பாரு.
உடனே பேசு. நீ நான் எந்த வேலையும் பார்த்தா உனக்கு என்ன இல்லை.
அமைப்புல வந்து நடக்கிற விஷயத்துக்குள்ள எதுக்கு தலைக்கு விடுவா?
எனக்கு அப்படிதான் என் விஷயத்தை கரெக்டாக பார்த்தா நீ கேட்கணும் அவசியம் இல்லை.
எதுக்கு தலை போடுவா? நான் தான் கேட்பேன், நான் தான் கேட்பேன்.
நீ கேட்கணும் அவசியம் இல்லை. அது ஏன்ட்ட கேட்கணும் அவசியம் எனக்கு இல்லை.
இல்லை நான் தான் கேட்பேன், இல்லை நான் தான் கேட்பேன்.
ஏன்ட்ட கேட்கணும் அவசியம் இல்லை. ஒரு மயிரும் கேட்கணும் ஏன்ட்ட போ. நீ என்ன மயிறு கேட்குது?
உன்கிட்ட நான் தான் கேட்பேன். நீ மீடியேட்டர் வேலை எதுக்கு பாக்குறா? புரோக்கர் வேலை எதுக்கு செய்யா?
நான் எது செஞ்சாலும் உனக்கு இல்லை. என்ன நீ ஒரு மயிறு உனக்கு நான் பதிவு அவசியம் எனக்கு இல்லை.
ஆ அது நீ எது செஞ்சாலும் நான் கேட்க முடியாது. அக்காளு அண்ணனுக்கு பொண்டாட்டியை கூட்டிட்டு வா, அதெல்லாம் நான் கேட்க முடியுமா?
நீ கூட்டு வா. நீ உன் மண்டிக்குள்ள அடுத்த மணி கூட்டிட்டு போ.
அண்ணனுக்கு பொண்டாட்டியை கூட்டிட்டு போ, அதெல்லாம் நான் கேட்க முடியுமா?
நீ உன் மண்டி கூட்டு போ. பட் நீ உன் மண்டி ஒன்று கூட்டு வா, பிரச்சனை இல்லை.
அண்ணனுக்கு பொண்டாட்டியை கூட்டிட்டு போறோன்ட்டு நம்ம அதெல்லாம் கேட்க முடியாது.
இல்லை எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்ல. நீ சரியான நான் சொல்லல ஒன்னே மாதிரி கிறுக்கு பையன் நான் கிடையாது. நீ சரியான ஆம்பளையா இருந்தா இல்லை, நீ சரியான ஆம்பளையா இருந்தா ஒரு மணிக்கு நீங்க வந்து என்ன நிரூபிச்சு காமில.
இல்லை நாளை காலையில வாரமுல புடிக்கி தள்ளிட்டு போயிருவியோ?
இதுக்கு மேல என்ன செய்யணும் உனக்கு? இல்ல நீ சரியான ஆம்பளையா இருந்தா நீ ஒரு மணிக்கு நிரூபிச்சு காமிப்பால.
நான் வாரமுல புடிக்கி தள்ளிட்டு போயிருவியா? என்ன செஞ்சிருவா?
சும்மா ஒரு மயிறு பிடுங்கல. நீ பொய்யான தகவல் சொல்லு. நீ புரோக்கரை நான் புரோக்கரை நிரூபிச்சு காமில.
என்ன செஞ்சிருவான்னு கேட்க. அத்தனை ஆதாரத்தோட வாரம் என்ன செய்வா?
நீ புரோக்கரை நான் புரோக்கர் நிரூபிச்சு காமிக்கல. இல்ல நீ புரோக்கரை நான் புரோக்கர் நிரூபிச்சு காமிக்கல.
நீ புரோக்கர்னா நான் நாளை காட்டி தட்டா?
இல்ல காட்டுதல. நீ சரியான ஆம்பளை இருந்தா நீ சரியான ஆம்பளை நிரூபிச்சு காமில.
ஆ நிரூபிச்சிருவோம்.
ஆ
நீ புரோக்கர் இல்லைன்னு நாளைக்கு நிரூபிக்க.
ஏன்னா நீ சரியான ஆம்பளை நிரூபிச்சு காமில. இல்ல
லே நான் 1 மணிக்கு நான் வாரேன்,
உங்களால வா வா.
நீ புரோக்கர் இல்லைன்னு நாளைக்கு நிரூபிக்க.
ஏன்னா நான் ஒன்று நிரூபிச்சு காமிக்கல. நீ ஏன் நான் நிரூபிச்சு காமிக்கல?
இல்லை நீ நாளைக்கு புரோக்கர் இல்லைன்னு நிரூபிக்கணும்.
அந்த எசக்கி புத்தி எவனு தெரியும்ல. வா கூட்டு வா பாப்போம் வா.
ஆ எப்படி?
இல்லை நீ தானே எசக்கி புத்தி சொல்ற. அந்த எசக்கி புத்தி யாருன்னு கூட்டு வா. நீ புரோக்கரா நீ ஏன் நான் பார்க்க சொல்றேன்?
எசக்கி எசக்கி முத்து எசக்கி முத்து எசக்கி முத்துக்கு எவனுக்கு பேசுறான்னா அவனுக்கு தெரியும்.
ஆ அந்த நீ அவனுக்கு அது அது ஆதாரத்தோடு நீ நிரூபிச்சு காமி.
எசக்கி முத்துட்ட எவன் பேசுறான் நீ? அதாவது
நீ ஏன் கொண்டுதில்ல? இல்லை ஏன் கொண்டுத? ஆதாரத்தோடு நிரூபிச்சு காமில.
செத்துருவியா அந்த இடத்துல?
நான் எதுக்கு சாகணும்ல?
அந்த ஆதாரத்தோட நிரூபிச்ச அந்த இடத்துல செத்துருவான்னு சொல்ல.
நான் என்ன மயத்துக்கு சாகணும்னு சொல்ல போ. நான் எதுக்குல சாகணும்?
ஆதாரத்தோட நான் நிரூபிக்க அந்த இடத்துல செத்துருவேன்னு சொல்லு.
உங்களோட ஆதாரம் ஒரு மயிரும் கிடையாது தெரியும் எனக்கு போ.
இல்ல இல்ல தெரியாமலா பேசிட்டு இருக்கேன் போல.
தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கணும்.
இல்ல நீ பேசுன அத்தனை டீட்டெயில் வந்தனால தான் இவ்வளவு பேசு.
இல்லை எல்லா மயிரும் தெரிஞ்சா பேசிட்டு கேட்டா நான் எசைக்கும் போதே எந்த மயிரும் தெரியாது எனக்கு.
நீ ஒரு மாதிரி தெரியும் மயிறு.
கேட்டா எசைக்கும் போதே எந்த மயிரும் எனக்கு தெரியாது.
நாளை தெரியும், நாளை தெரியும் எசக்கி முத்து யாரு, நீ என்ன பேசுற நீ.
பார்ப்போம், நாளைக்கு தெரியும் பார்ப்போம். நாளைக்கு பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
சரியா? பாத்துருவோம்.
பார்த்துட்டு தான் போகிறேன். இங்கே தான் இருக்க ஒரு வழியாக இங்கே தான் இருக்கேன், சாயந்தரம் தான் இருக்கேன்.
இல்லை இரு, நீ இருக்கிறியா இல்லையான்னு நாளை பார்ப்போம்.
ஆ ம் பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
சரியா?
ம் சரி.
நீ அங்கேயே இருப்பா.
இங்கே தாண்டா இருக்கேன்.
நீ புரோக்கர்னா தான் நாளை நிரூபிக்கல பாரு.
நான் என்ன நீ நிரூபிச்சு காமிட நீ ஆம்பளை சரியான ஆம்பளையும் சரியான ஆம்பளை நிரூபிச்சு காமில.
நான் ஆம்பளை தான் ஆம்பளை. நீ அண்ணனுக்கு பொண்டாட்டியெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேன்.
நான் கேட்டேன், நான் நீ நிரூபிச்சு காமில. நான் சொல்ல இல்லை ஏன்னா நீ நிரூபிச்சு வைக்க நான் பார்க்கல.
இல்லை அண்ணனுக்கு பொண்டாட்டியை நான் கூட்டிட்டு போக மாட்டேன்ல.
நீ ஏன் நான் பார்ப்பல?
பார்ப்போம், பார்த்துருவோமா?
நீ யார் பார்ப்பல? நீ பார்ப்பல?
நாளைக்கு இப்போ 1 மணிக்கு நான் வாரேன்.
பாத்ரூம்ல நீ வாழ இதுக்கு மேலே செய்யல.
நான் வாரேன்.
ஆ வா.
சரியா?
வா.
நீ ஆளெல்லாம் சேர்த்துட்டு நின்னுக்க. ஏன்னா ஆளை சேர்ப்பா இல்லையா?
நீ நான் ஒரு மயிலும் சேர்க்கணும் அவசியம் இல்லை, யாரும் சேர்க்கணும் அவசியம் எனக்கு இல்லை. கேட்டா ஒன்னே மாதிரி பொட்டு போய் கிடையாது. யாரையும் கேட்டா வராந்த வா, வராந்த வா.
யாரு நானா?
சும்மா கடந்து லூசு மாதிரி பேசக்கூடாது.
இல்ல புரோக்கர் வேலை பார்க்க நீ இவ்வளவு எல்லாம் பேசக்கூடாது.
இல்லை நான் என்ன சொல்றேன், நீ சரியான அவன் வராந்த வா, போதுமா எனக்கு?
டேய் நான் வருவேன் போல, நீ புரோக்கர் வேலை பார்க்கவே இவ்வளவு பேசக்கூடாது.
இதுக்கு மேலே என்ன செய்யணும்? இல்லை நான் என்ன சொல்லுதேன், வரதா இருந்தா வாழை, 1 மணிக்கு வாழை.
நான் வாரம் போல,
கேட்டா 1 மணிக்கு வாழை, சும்மா கடந்து நொய் வாழை வா, வந்து தொலை.
நான் வாரம் போல, நான் வருவேன்.